இது ரங்கராஜோட குழந்தை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்க தான் வந்து வச்சீங்களா? 2 வருஷம் எங்க போனீங்க? ஓ சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு 15 பொண்ணுங்க வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ 15 பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிடுவியா? கேட்டா ஐயோ அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ? என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நீ எப்படி என்ன கல்யாணம் பண்ணேன்னு. எவிடன்ஸே இருக்குது. எல்லாம் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொன்ன. அப்ப அந்த மேக் அவுட்டும் பிளாக்மெயில் நீ மென்ஷன் பண்ணியிருந்திருக்கலாமே. அதுவும் நீ பிளாக்மெயில்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல. ஏன்? அது உன்னோட வாண்ட் இல்லை, அது உன்னோட தேவை. அதை மட்டும் நீ எரேஸ் பண்ணிட்டு விட்டுட்ட. டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க. அண்ட் 2 டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க. மிஸ்டர் ரங்கராஜ், தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக நான் வந்து பதிவு பண்ணுறேன்னா, இப்போ நடந்துட்டுருக்க அந்த இஷ்யூவை பற்றி நான் பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால் அந்த பதிவை நான் வந்து இது பண்ணுறேன். நேற்று வந்து உமன்ஸ் கமிஷனர் இதுலேருந்து வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து ப்ரெஸ்ஸில் வந்து போட்டிருந்தாங்க. மீடியாஸ் அண்ட் இதில் பப்ளிஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஆக்சுவலி நடந்த இன்வெஸ்டிகேஷனில் நடந்தது தான் ஒன்று வெளியே வந்துச்சு. ஓகேவா? ரங்கராஜ் வந்து ஒத்துக்கிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒத்துக்கிட்டாரு அந்த இன்வெஸ்டிகேஷனில் அந்த மேடம் முன்னாடி. அண்ட் டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு அவர் வாயால் அவர் சொன்னார். அந்த ரூமில் ஆக்சுவலி நான் வந்து சொல்கிறேன், அவர் இருக்கிறாரு, நான் சொல்கிறேன் இல்லை மேம் வேண்டாம், இது வந்து நாளை பின்ன வந்து அவர் வந்து ஏதாவது சொல்லுவார், எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ், அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து கோயம்புத்தூரில் இருக்கவங்கள்ட்ட ஒரு நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. என்ன நியூஸ்னா, இது ரங்கராஜோட குழந்தை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரங்கராஜோட குழந்தை இல்லைன்னு சொல்றதுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேட்குறேன். நீங்க தான் வந்து வச்சீங்களா? 2 வருஷம் எங்க போனீங்க? 2 இயர்ஸ் எங்க போனீங்க? 2 இயர்ஸா இவர் என் கூட குடும்பம் நடத்திட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு நீங்க எல்லாம் எங்க போனீங்க? அப்போ உங்களை கேட்டு தான் கல்யாணம் பண்ணாரு, உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிட்டு தான் கல்யாணம் பண்ணாரு. இன்னைக்கு இதே கல்யாணத்தை நான் பிளாக்மெயில் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வாய் கூசாம எப்படி மிஸ்டர் ரங்கராஜ் உங்களால சொல்ல முடியுது? My so called husband. அந்த ரூம்ல, இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இதே வாயால தான் ரங்கராஜ் வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் உண்மைதான், இது என் குழந்தை தான், எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது ரங்கராஜ், நான் கிடையாது. இத்தனைக்கும் நான் வேணும்னு சொன்னேன். ஏன்னா அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொன்ன அந்த ரீசனையும் சொல்லி அந்த மேடம் கிட்ட நான் வந்து சொல்றேன், இல்ல மேம் எனக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க சொல்லுங்க, கிளாரிட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. அதுக்கு வேண்டவே வேண்டாம் மேடம் நான் சொன்னேன். வெளியே போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்காங்கன்னு சொன்னதுக்கு, இல்ல நான் அப்படி எதுவுமே பேசவே இல்லை, அது என் குழந்தை தான் அந்த வாயால அவரு சொன்னாரு. இன்னைக்கு இதே ரங்கராஜ் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விடுறாரு. அப்போ நாலு செவுத்துக்குள்ள வந்து ஒண்ணு பேசுறதும் வெளியே வந்து வேற மாதிரி பேசுவாரா ரங்கராஜ்? உன் குழந்தை என்ஐசியூல வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குது, ஆனா நீ அந்த குழந்தைய கொச்சப்படுத்தி வெளியே ஸ்டேட்மெண்ட் போட்டுட்டு இருக்க. உனக்கெல்லாம் அந்த குழந்தையோட சாபமும் கண்ணீரும் உன்னை சும்மா விட நினைக்கிறியா? பிளாக்மெயில் பண்ணி பாப்போம். ஒரு பொண்ணு, சரி நான் தெரியாம தான் கேட்கிறேன், ஒரு 15 பொண்ணுங்க வந்து உன்னை பிளாக்மெயில் பண்ணி என்னை கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொன்னா நீ 15 பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிடுவியா? கேட்டா ஐயோ அவங்க என்ன பிளாக்மெயில் பண்ணிட்டாங்க அதனால நான் அவங்களை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருவியா நீ? என்னை சுத்தி இருக்கவங்க எல்லாருக்கும் தெரியும் நீ எப்படி என்ன கல்யாணம் பண்ணேன்னு, எவிடன்ஸே இருக்குது. எல்லாம் விடுங்க, அவ்வளோ சேட் கான்வர்சேஷன்ஸ் இருக்குங்க. எனக்கும் ரங்கராஜுக்கும் நடந்த சேட் கான்வர்சேஷன்ஸ் இருக்கு. நான் வந்து மக்களாகிய உங்களுக்கு நான் அதை வந்து பப்ளிஷ் பண்ணணும்னாலும் நான் பண்ணி காமிக்க, நீங்களே எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்க. அதை பார்த்துட்டு நீங்களே எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்க. அதுல ஃபுல்லா வந்து லவ் you பொண்டாட்டி, லவ் you பொண்டாட்டி, லவ் you Thangam, miss you, நான் நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன், 12 வருஷத்துக்கு அப்புறமா எனக்கு ஒரு சோல்மேட் நீ கிடைச்சிருக்க, உன்னை எந்த ஒரு ரீசனுக்காகவும் நான் லூஸ் பண்ண மாட்டேன், எனக்கு நீ வேணும், என்ன நடந்தாலும் நம்மளுக்குள்ள யாரு வந்தாலும் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படி சொன்ன அந்த ரங்கராஜ் பிளாக்மெயில் பண்ணி தான் அந்த மெசேஜ் எனக்கு அனுப்பிச்சாரா? எல்லாத்தையும் விடுங்க, அத்தனை என்கிட்ட ஒரு 1000 போட்டோஸ் இருக்கு. அந்த 1000 போட்டோஸும் பிளாக்மெயில் பண்ணி எடுத்து நான் டெய்லி ஒரு ஒரு போட்டோ நான் போட்டேன்னா அந்த போட்டோலேயே உங்களால அப்சர்வ் பண்ண முடியும். ரங்கராஜ் வந்து ஹாப்பியா ஃபேஸ்ல சிரிச்சுட்டு அவ்வளோ ஒரு ஸ்மைலிங் ஃபேஸோட தான் நீங்க நான் போட்டிருக்க போஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க. அது வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் எடுத்தாரா? இத்தனைக்கும் பாதி செல்ஃபிஸ் வந்து அவர் தான் எடுப்பாரு. எங்கேயாவது நாங்கள் ரெடி ஆகி போயிட்டு இருக்கும்போது அவர் தான் ஃபோன் எடுப்பாரு, போட்டோ எடுக்கலாம் வா அப்படின்வாரு. இன்னைக்கு இதே ரங்கராஜ் மாத்தி பேசுறாரு. அவர் வந்து கடவுளுக்கும் மனசாட்சிக்கும் உண்மையை மட்டும் பேசணும், மாத்தி பேசக்கூடாது. இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்றாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸால தான் நான் இப்படி இப்படி பண்றேன் அப்படின்றாரு. அங்க ஒண்ணு சொல்றாரு, வெளியே வந்து வேற மாதிரி பேசுறாரு. ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை பேச விட மாட்டேங்கிறாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் என்னை பிடிச்சி வச்சிருக்காங்க, இப்படிலாம் வந்து பேசுறாரு.
நான் இப்போ வந்து பிஸ்னஸ்க்காக நான் வந்து இதை பண்ணிட்டு இருக்கேன், பிஸ்னஸ் கெட்டு போயிடும், அதனால ஃபேமிலி மெம்பர்ஸ் பேச்சை கேட்டுட்டு இருக்கேன். நீ அப்ப 10 பொண்ணுங்களை நீ வந்து யூஸ் பண்ணிட்டு, யூஸ் அண்ட் த்ரோ டாய் மாதிரி யூஸ் பண்ணிட்டு போயிட்டு அவங்க வாழ்க்கையெல்லாம் அழிச்சிருவ. கேட்டா பிஸ்னஸ்க்காக நான் வந்து இப்படி பண்ணிட்டேன் அப்படின்றியா? அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல உமன்ஸ் கமிஷனர் ஆஃபீஸ்ல நடந்ததெல்லாம் நான் ஷேர் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். எதுக்கு ரங்கராஜ் இந்த மாதிரி பேசுறாரு நீங்களே கேட்பீங்க. ஒரு உமன்ஸ் கமிஷனர் ரூம்குள்ள நடந்த ஒரு இன்வெஸ்டிகேஷனை நானோ இல்லை ரங்கராஜோ ஆஃபீஸர்ஸோ பொய் சொல்ல முடியாது. ஏன்னா it's a government authority. ஒரு அரசு சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல இருந்து நம்ம வந்து பொய் பேசணும்னா அவங்க கிட்ட எவிடன்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், நம்ம மாட்டிப்போம். அதையும் மீறி எந்த தைரியத்துல வெளியே வந்து நீ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல சொல்றாரு மிஸ்டர் ரங்கராஜ், அந்த மேடம் கிட்ட, ஆஃபீஸர் கிட்ட சொல்றாங்க, என்னோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை வெளியே வச்சுட்டே சொல்றேன் மேடம், ஜாய மாதிரி யாராலையும் என்னை பார்த்துக்க முடியாது, நான் ஜாயை மிஸ் பண்றேன். அப்ப அந்த ரங்கராஜ் யாரு? ஏன் அதை வந்து ஸ்டேட்மெண்ட்ல விடல? அப்ப அன்னைக்கும் வந்து ஆஃபீஸர் முன்னாடி நான் பிளாக்மெயில் பண்ணி உங்களை சொல்ல சொன்னேனா? இல்லல்ல, நான் எதுவுமே பேசல, நான் எதுவுமே கேட்கலையே. என்ன மிஸ் பண்றியா ஏதாவது நான் கேட்டேனா? நீயா தானே பேசுன, நீயா தானே ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்குள்ள நீயா தானே எல்லாமே ஸ்டார்ட் பண்ண. எடுக்கும்போதே சொல்றாரு, அட்வொகேட் பேச்செல்லாம் நான் கேட்கல, இந்த ரூம்குள்ள அட்வொகேட்லாம் நான் எடுத்து வெளியே வச்சுறேன், மனசுல இருந்து பேசுறேன், மனசுல இருந்து ஜாயை மிஸ் பண்றேன்னு சொன்ன ரங்கராஜ் இன்னைக்கு வெளியே வந்து அந்த 4 செவுத்துக்குள்ள நடந்தது அப்படியே போய் மாத்தி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறார். உமன்ஸ் கமிஷனர் ஆர்டர் காப்பிலேயே இருக்குது. அவர் ஒத்துக்கிட்டாரு, என்ன கல்யாணம் பண்ணதை ஒத்துக்கிட்டாரு, டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னாரு. டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது மிஸ்டர் ரங்கராஜ், நான் கிடையாது. நான் வேணும்னு தான் சொன்னேன், because I want to prove myself. அன்னைக்கு வேண்டான்னு ஸ்ட்ரெஸ் பண்ணது ரங்கராஜ். அந்த ரங்கராஜ் எங்க போனாரு? பறந்து போயிட்டாரா? ஸோ இன்னைக்கு வந்த ஸ்டேட்மெண்ட்டும் அன்னைக்கு ரூம்ல சொன்ன இதுவும் ஒன்றா? ஃபேமிலி மெம்பர்ஸ் பிளாக்மெயில் பண்றாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் பேச்சை கேட்டு தான் நான் பண்றேன் அப்படிங்கிறத வந்து அப்போ இன்னைக்கு அந்த ஸ்டேட்மெண்ட்டும் ஃபேமிலி மெம்பர்ஸ்னால தான் வெளியே வந்துச்சா? எல்லாத்தையும் விட்டுட்டு மனசாட்சின்னு ஒன்று இருக்கு ரங்கராஜ். கடவுளுக்கு பயந்து மனசாட்சிக்கு பயந்து என் கூட ஒரு 2 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தது பிளாக்மெயில் பண்ணி தான் வந்துச்சுன்னு மனசாட்சி இல்லாமல் சொல்றது தப்பு. கடவுள் பார்த்துட்டு இருக்காரு. ஏன்னா அவ்வளோ ஃப்ராங்காக சொல்லணும்னா அவ்வளோ லவ்வி டவ்வி மெசேஜஸ் இருக்கு. அதில் வந்து எல்லா கான்வர்சேஷன்லும் மக்களாகி உங்ககிட்ட நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், அவ்வளோ கான்வர்சேஷன்லேயும் பொண்டாட்டி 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 பொண்டாட்டி, love you love you, miss you miss you miss you miss you miss you, அவ்வளோ வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்காரு. நான் எங்கேயாவது ட்ராவலில் இருந்தேனோ இல்லை அவர் ட்ராவலில் இருந்தாலோ வீடியோஸ் அமுச்சிட்டு இருப்பார் ரெக்கார்ட் பண்ணி. ஷர்ட்டை போட்டுட்டேன், குளிச்சுட்டேன், கிளம்பிட்டேன் தங்கம், சாப்பிட்டுட்டேன் தங்கம், இன்னைக்கு இட்லி அது இது ஃபுல் அப்டேட். மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் நடக்கிற அப்டேட்டை வந்து எனக்கு வீடியோவாக கேப்சர் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுவார். அதில் ஒன் ஆஃப் the video தான் நான் வந்து 2 மந்த்ஸ் பேக் ரிலீஸ் பண்ணியிருப்பேன், ஓய் பொண்டாட்டி அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் அனுப்புவார். அப்போ அதெல்லாம் பிளாக்மெயில் பண்ணி வந்துச்சா? அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரியாதா? நான் இப்போ கிட்டத்தட்ட இன்ஸ்டாகிராமில் என்னையும் அவனையும் வச்சு நான் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 15 போஸ்ட் கிட்ட போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த பர்த்டே வீடியோஸ், அந்த பர்த்டே வீடியோஸை பார்க்குற மக்கள் நீங்கள் சொல்லுங்க, அது பிளாக்மெயில் பண்ணி தான் வந்திருக்குமா? கொஞ்சமாவது சென்ஸோட பேசணும் ரங்கராஜ். இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு சொல்றீங்க, அந்த பிஸ்னஸ் மேன் பின்னாடி யார் இருக்கான்னு எனக்கு தெரியல. அப்படிதான் நீங்க இந்த பிஸ்னஸ் நடத்துனீங்களான்னு எனக்கு தெரியல. எங்க உங்க சென்ஸ் எல்லாம் தூக்கி எங்க வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. டெல்லி சி செக்ஷன், எனக்கு இன்னைக்கு சி செக்ஷன் ஆனதுக்கு காரணம் மிஸ்டர் ரங்கராஜ் மட்டும்தான். அவ்வளோ ஸ்ட்ரெஸ், அவ்வளோ ஸ்ட்ரெஸ். என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரி நார்மல் டெலிவரி, செகண்டும் நார்மல் தான் வரும். டாக்டர் வந்து கன்ஃபார்மாக வந்து இது பண்ணாங்க. என்னோட டியூ டேட் வந்து டிசம்பர் 1, நவம்பர் 4th வீக்லேருந்து ரெடி ஆயிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க டாக்டர். ஆனால் நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும், சாரி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் நீங்கள் அந்த இன்வெஸ்டிகேஷனில் அடிக்கடி எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வந்தீங்க. ஸோ நானும் எடுத்துகிட்டு வரேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் சேர்ந்து டிஃபர்மேஷன் கேஸ் போட்டீங்க, பர்சனாலிட்டி சூட் போட்டீங்க, அங்கே இங்கே லோ லோன்னு அலைய விட்டீங்க. ஒரு ப்ரெக்னென்ட் ஆன பொண்ணு, அதுவும் லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னென்சியில் நான் court case station commissioner office அது இது அலைஞ்சேன். டாக்டர் வந்து அவ்வளோ என்னை வந்து திட்டுனாங்க, உன்னோட ஸ்ட்ரெஸ்னால வாட்டர் பிரேக் ஆகி நான் எமர்ஜென்சியில் போனேன். டெலிவரி ஆகி 4 டேஸ் தாங்க ஆகுது, என்னால் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல. உண்மையிலே சொன்னால் சி செக்ஷன் பண்ணின எல்லா உமன்ஸுக்கும் நான் வந்து கையெடுத்து கும்பிடுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் எனக்கு இப்போ வந்து தெய்வங்களாக தெரியுறாங்க. ஏன்னா அப்போ அவ்வளோ பெயினாக இருந்துச்சு. அது ஒரு சர்ஜரி தான், பட் அந்த போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் நம்மளால வந்து ஒன்றுமே பண்ண முடியல. என்னால் எந்திரிக்க முடியல, வாக் பண்ண முடியல. அதில் இவ்வளோ ஸ்ட்ரெஸ், ட்ராமா, குழந்தைய பார்க்க முடியல, குழந்தை என்ஐசியூவில் இருக்கு.
குழந்தைக்கு ஃபீட் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய மென்டல் ட்ராமால எவ்வளோ போட்டு வந்து நீங்கள் வந்து என்னை வந்து இது பண்ணுவீங்க? நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். இந்த குழந்தைக்காக நான் என்ன எக்ஸ்ட்ரீம் லெவல் வேணாலும் போய் ஃபைட் பண்ணுவேன். நீங்களாகட்டும், மிஸ்டர் ரங்கராஜ் நீங்களாகட்டும், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆகட்டும், நீங்கள் என்ன சதி திட்டம் போட்டு என்ன பிளான் பண்ணாலும் நான் எல்லாத்தையும் பிரேக் பண்ணி நான் வருவேன். இந்த குழந்தைக்காக நான் எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் போய் ஃபைட் பண்ணுவேன். ஆனால் இந்த குழந்தையோட கண்ணீரும் சாபமும் ஏக்கமும் ரங்கராஜ் சும்மா விடாது. இந்த சாபம் சுத்திக்கிட்டே இருக்கும். மனசாட்சி இல்லாம பொய் பேசக்கூடாது. நீ ஒரு ஆம்பளைனா தயவு செஞ்சு தயவு செஞ்சு என் முன்னாடி வந்து பேசு. ஒரு பொண்ணா நான் தைரியமா வந்து இவ்வளோ ஃபேஸ் பண்றல, வா, தைரியமா வா. நீ தப்பு பண்ணலன்னா தைரியமா வா. உன் குழந்தை இல்லைன்னு நீ என்னை நிரூபிச்சு காமிச்சிர. எல்லாம் பிளாக்மெயில் பிளாக்மெயில் சொன்ன, அப்ப அந்த மேக் அவுட்டும் பிளாக்மெயில் நீ மென்ஷன் பண்ணியிருந்திருக்கலாமே. அதுவும் நீ பிளாக்மெயில்னு சொல்லியிருந்திருக்கலாம்ல. ஏன்? அது உன்னோட வாண்ட் இல்லை, அது உன்னோட தேவை. அதை மட்டும் நீ எரேஸ் பண்ணிட்ட, விட்டுட்ட. ஒரு பொண்ணை எவ்வளோ கொச்சப்படுத்தணுமோ படுத்துவீங்க. அதை நாங்கள் வந்து பார்த்துட்டு சும்மா இருப்போம். நான் ஃபைட் பண்ண ரெடியாக இருக்கேன். எனி எக்ஸ்ட்ரீம் லெவல் நான் போய் ஃபைட் பண்ணுவேன். டிஎன்ஏ டெஸ்ட் வேண்டான்னு சொன்னது நீ, நான் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வெளியே வந்து உலகத்துக்கு அது வேற மாதிரி போர்ட்ரே பண்ணி காமிக்கிறேன். உண்மையான ஆம்பளையா இருந்தா உனக்கு தேவை டிஎன்ஏ டெஸ்ட். நீ அன்னைக்கு அக்ரி பண்ணல, வேண்டான்னு சொன்ன. இன்னைக்கு நான் சொல்றேன், நீ டிஃபமேஷன் கேஸ் போட்ட, எத்தனையோ கேஸ் போட்ட என் மேல, அதுலேயும் இதையும் ஆட் பண்ணிக்கோ. கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு. இப்போலாம் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் வந்து கொடுத்தா வந்து 3 to 7 டேஸில் ரிசல்ட் வந்துடும், தெரிஞ்சிரும். ஓகேவா? ஸோ ஃபேஸ் பண்ண ரெடியாக இருங்க, வாங்க, தைரியமாக வந்து ஃபேஸ் பண்ணுங்க. டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க வாங்க. தேவைப்படுறது உங்களுக்கு டிஎன்ஏ டெஸ்ட். எடுக்கும்போது தெரியல உங்களுக்குலாம் டிஎன்ஏ டெஸ்ட் வேணும். 2 வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தீங்க மிஸ்டர் ரங்கராஜ். அதில் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதை வந்து வெளியே வந்து பேசுனேன்னா அசிங்கமாயிடும். பட் இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு தான் நான் வந்து வச்சுருந்தேன். ஏன்னா நம்மளே நம்ம வந்து பேசி அதை கொச்சப்படுத்தி அதை வந்து ரொம்ப மெஸ்ஸி பண்ண வேண்டாம் அப்படின்னு பார்த்தேன். பட் இன்னைக்கு உன் குழந்த ஹாஸ்பிட்டலில் வந்து இது பண்ணிட்டு அது வந்து ஒரு என்ஐசியூவில் இருக்கிற அம்மாக்களுக்கு தெரியும் அந்த பெயின். அப்படி ஒரு பெயின் கோத்ரூ பண்ணிட்டு இருக்கும்போது நீ வந்து உன் குழந்தைய கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறல, அதுக்கு நீ கண்டிப்பா அனுபவிப்ப. அதுக்கு நீ ஆன்சர் சொல்லி தான் ஆகணும். ஸோ நான் ரெடியா இருக்கிறேன் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு. நீ ரெடியாகி வா. திருமணம் வந்து வற்புறுத்தலின் பெயரால் பண்ணிக்கொண்டா, காசுக்காக மிரட்டி பண்ணிக்கிட்டா அப்படின்னாரு. அது அவர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது அவருக்கே அந்த மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும், ரங்கராஜோட மனசாட்சிக்கு தெரிஞ்சிருக்கும் அது பொய்யான ஸ்டேட்மெண்ட்ங்கிறது. ஏன்னா அவ்வளோ மெசேஜஸ் வச்சுருக்கேங்க ஆக்சுவலி. மக்களுக்கு அதை காமிக்கணும்னா கூட நான் காமிப்பேன். அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக காமிக்கேன். என் நம்பர் ஆஃப் மெசேஜஸ் வச்சுருக்கேன். அதில் அந்த மெசேஜஸ் நீங்கள் ரீட் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், அதில் அவ்வளோ ஒரு லவ் இருக்கும். It's not a blackmail, emotional. இது எமோஷ்னல் தான் இருக்குமே தவிர பிளாக்மெயிலாக இருக்காது. அப்படி வந்து என் பார்ட்டை விட்டுருங்க, அவர் சைட்ல இருந்து அவ்வளோ மெசேஜஸ் வரும். லவ் you பொண்டாட்டி, மிஸ் you, அது இது. நான் எத்தனை வீடியோஸ் அனுப்புவார் தெரியுமா, டே டு டே. அதாவது நான் வந்து ட்ராவலில் இருந்தாலோ இல்லை அவர் ட்ராவலில் இருந்தாலோ என்னை அவ்வளோ மிஸ் பண்ணி டேட் அப்டேட் பண்ணிட்டு இருப்பார். அதில் ஒன் ஆஃப் the video தான் அந்த ஓய் பொண்டாட்டி. ஸோ இந்த மாதிரி நிறைய என் நம்பர் ஆஃப் இது இருக்குது. அது எப்படி அவர் வந்து எனக்கு வந்து டினை பண்ணுறாருன்னு தெரியல. ஒரு சின்ன குழந்தை கூட அந்த வீடியோ காமிச்சா கூட அந்த குழந்தை அந்த வீடியோ அப்சர்வ் பண்ணிட்டு அந்த வீடியோவில் இருக்கிற அங்கிள் வந்து ஹாப்பியாக தானே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. யாருமே பிளாக்மெயில் பண்ணி இது பண்ண மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் பிளாக்மெயில் பண்ணியிருந்தா மிஸ்டர் ரங்கராஜ் என்ன பண்ணியிருந்திருக்கணும், போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும். He has lots of influence. இப்போ அந்த இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு தான் அவர் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. நான் எந்த ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அந்த இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி அவர் வந்து அதை வந்து அந்த கேஸை டைவர்ட் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாரு. யூடியூபர்ஸ்க்கு வந்து காசு கொடுத்து என்னை வந்து கொச்சப்படுத்தி பேச வைக்கிறார். எல்லாத்துக்குமே எனக்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. அவர் பேச வச்சிருக்காருங்கிறதுக்கு எனக்கு எவிடன்ஸ் இருக்கு. ஸோ எல்லாமே வந்து அவர் வந்து அத்தனை பேருக்கு காசு கொடுத்து பண்ணியிருக்காருங்கிறத எவிடன்ஸா என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். இதெல்லாம் தாண்டி அவருக்கே தெரியும் இது வந்து அப்படி கிடையாதுங்கிறது. பிளாக்மெயில் பண்ணி தான் அவர் வந்து கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இல்லை அட்லீஸ்ட் ஒரு கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். இல்லை ஆன்லைனில் போலீஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும், கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். எதுவுமே பண்ணி 2 வருஷம் ஒரு பொண்ணோட பிளாக்மெயில் பண்ணி எப்படி ஒரு பொண்ணோட நீ குடும்பம் நடத்த முடியும்? எனக்கு புரியல. ஆனால் இன்னைக்கு வந்து காசுக்காகங்கிறப்போ எனக்காக இந்த 2 வருஷத்துல அவர் என்ன பண்ணுனாரு? எனக்கு வீடு வாங்கி கொடுத்தாரா, இல்ல ப்ராப்பர்ட்டி எழுதி கொடுத்தாரா, இல்ல அவர் ஏதாவது ஷேர் கொடுத்துருக்காரா? எதுவுமே கிடையாதுங்க. இன்ஃபேக்ட் அவருக்காக நான் தான் செலவு பண்ணியிருக்கேனே தவிர அவர் எனக்காக என்ன செலவு பண்ணாரு? எதுவுமே கிடையாது. அவருக்கே தெரியும் இதெல்லாம் பொய்ங்கிறது. அந்த 4 செவத்துக்குள்ள அந்த இன்வெஸ்டிகேஷன் ரூம்லயே அவரே சொல்லிக்கிட்டாரே, ஜாய் மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த மெசேஜஸ்லாம் ஈவன் எனக்கே மெசேஜ் பண்ணியிருக்காரு. I am the luckiest husband in the world. உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லாமே இருக்குங்க என்கிட்ட, எல்லா மெசேஜஸுமே இருக்குது. அதெல்லாம் மக்களுக்கு நான் காமிச்சேன்னா மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. மாதம்பட்டி ரங்கராஜ் எப்படிப்பட்டவருங்கிறது வந்து மக்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க.
அதாவது அதுல இன்னொரு, அது என்னுடைய குழந்தை என்றால் எனக்கு புரியல. ஏதாவது ஆக்சுவலி பேசிட்டு அது தப்பாயிடும், பப்ளிக்ல பேசினா அது தப்பாயிடும். ஸோ பர்சனலை வந்து பர்சனலாக வச்சுக்கணும், அதை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. அதெல்லாம் கேட்கணும்னு வருது, பட் இல்லை, அது என் குழந்தை என்றால் உன் குழந்தை எல்லாமே யார் வீட்டு குழந்தை அது? உன் குழந்தை. ஆனால் உன் குழந்தை சாவும் ஒன்றும் சும்மா விடாது ரங்கராஜ், நிஜமாவே விடாது. உன்னை சுற்றி சுற்றி அடிக்கும். இன்னைக்கு பண்ணதுக்கு சுற்றி சுற்றி கர்மா விடாது. அதாவது அந்த குழந்தை என்ஐசியூல இருக்கு, அந்த குழந்தைய நீ கொச்சப்படுத்துற பாத்தியா? என்ஐசியூல இருக்கிற அம்மாக்களுக்கு மட்டும்தான் அந்த வலியின் வேதனை தெரியும். எனக்கு தெரியல இங்க எத்தனை பேர் வந்து என்ஐசி மாமிஸ் என்னோட ஃபாலோவர்ஸ்ல இருக்கீங்கன்னு தெரியல. அவங்களால மட்டும்தான் அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த ரூம்குள்ளே போகும்போது அப்படி வலிக்கும். ஒரு ஒரு வாட்டி அந்த ரூம்குள்ளே போகும்போது அப்படியே அழுதுட்டு தான் வெளியே வருவேன். அங்கே இருக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது அப்படியே மனசு துடிக்குது, என்ன வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஒரு ஒருத்தரையும் டியூப்ல போட்டு அந்த பச்சை குழந்தைங்க எவ்வளோ கஷ்டப்படுது. என் குழந்தை ஆப்ரேஷன் முடிஞ்சு என்கிட்ட ஒரு வாட்டி தான் காமிச்சாங்க ஆக்சுவலாக. அடுத்த 10 மினிட்ஸில் அது என்ஐசியூ போயிடுச்சு. அப்புறம் டெய்லி ஃபீடுக்கு மட்டும் அந்த ரூம்குள்ளே போவேன். அந்த ரூம்குள்ளே போயிட்டு வரும்போது அந்த அம்மாக்களுக்கு இருக்க ட்ராமா இருக்கே, அதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அந்த குழந்தைங்க வந்து அந்த சைடு ஒரு டியூபு, நோஸில் ஒரு டியூபு, வாயில் ஒரு டியூபு, அவ்வளோ வந்து அந்த குழந்தைங்கள போட்டு அந்த ரூம்குள்ளே போயிட்டு மட்டும் வாங்க, வாழ்க்கை என்னன்னு உங்களுக்குலாம் புரியும். என் குழந்தைன்னு இல்லை, அந்த ரூம்ல இருக்க எந்த குழந்தையும் என்னால் பார்க்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு முடியல. ஒரு ஒரு வாட்டியும் போயிட்டு வரும்போது அவ்வளோ நான் கோத்ரூ பண்ணுறேன். அந்த அந்த நிலைமையில நீ இன்னைக்கு உன் குழந்தைய வந்து அப்படி இருக்க ஒரு குழந்தைய நீ கொச்சப்படுத்துற. அப்போ அந்த குழந்தையோட சாபம், கண்ணீர், வேதனை எல்லாம் உன்னை சும்மா விடுமா ரங்கராஜ்? விடாது. கண்டிப்பா பதில் சொல்லிதான் ஆகணும்.
டிஃபமேஷன் கேஸ் போடுறீங்க, பர்சனாலிட்டி சூட் கேஸ் போடுறீங்க, அவ்வளோ அப்படி இப்படி அலை விடுறீங்கல்ல. ப்ரெக்னன்சிலேருந்து அலை விடுறீங்க. அதாவது லாஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சி. இன்னைக்கு நான் வந்து ப்ரீ டேர்மில் பேபி வந்ததுக்கு காரணம் மிஸ்டர் ரங்கராஜ் தான். ஏன்னா என்னை அலைய விட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணி, இப்போ கூட 4 டேஸ் தான் ஆகுது டெலிவரி ஆகி, அது கூட என்னால் நடக்க முடியல, வாக் பண்ண முடியல. அது ஒரு மாதிரி சி செக்ஷன் மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் அந்த பெயின், அண்ட் என்ஐசியூ மாமிஸ்க்கு மட்டும்தான் தெரியும் நம்ம என்ன கோ த்ரூ பண்ணுவோம். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு உன் குழந்தைய கொச்சப்படுத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுற. உனக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒன்று இல்லவே இல்லைல்ல. நீங்களாம் வெளியே ஈவெண்ட்டுக்கு சிரிச்சுட்டு ஜாலியாக போகிற உன்னெல்லாம் பார்த்து யாரும் கேள்வி கேட்கலையா? எனக்கு புரியவே இல்லை. ஈவெண்ட்டுக்கு போகிற, அங்கே போகிற, ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த சாபம் சும்மா விடாது. எல்லா கேஸும் போடுறீங்க. ப்ளீஸ் டிஎன்ஏக்கும் வந்து ஒரு கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுங்க. அண்ட் ரெண்டு டெஸ்ட் எடுத்துடலாம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து இன்சைடு இந்தியாவுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன வேணாலும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து நாளைக்கு டிஎன்ஏ கூட மாற்றி எழுதிடுவீங்க. ஸோ அதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் நீங்கள் பண்ணிடுவீங்க. இருக்குது, பண்ணலாம். ஸோ அப்ராட்லேயும் ஒன்று எடுத்து வச்சுருங்க, பெஸ்ட்டு. ஸோ அப்ராடில் போய் யாரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவீங்க? பண்ண முடியாது. அவங்களெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே இருக்கிறவங்கள தமிழ்நாடு காசு கொடுத்தா என்ன வேணாலும் வாங்கிடலாம். ஸோ நான் ரெடியாக இருக்கிறேன். மிஸ்டர் ரங்கராஜ், தைரியமான ஆம்பளையாக இருந்தால் வாங்க.